ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு தமிழக அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தாயுமானவர் திட்டத்தின் கீழ் அக்டோபர் மாதம் யார் யார் வீடுகளுக்கு எந்த தேதியில் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வழங்கப்படும் என்ற அப்டேட் என்பது வெளியாகி இருக்கிறது. தமிழக அரசு தாயுமானவர் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதில் மாதந்தோறும் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பயணிகளின், அதாவது மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் என்பது விநியோகம் செய்யப்படுகிறது. ஒருவேளை அந்த நாட்களில் ரேஷன் பொருட்கள் வீடுகளுக்கு விநியோகம் செய்யப்பட முடியவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியர், பொது விநியோக திட்ட அதிகாரிகள் உள்ளிட்டோர் முடிவு செய்யும் தேதிகளில் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி விநியோகம் என்பது செய்யப்படும். நாகப்பட்டினம் மாவட்டத்திலே முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 6ஆம் தேதி திங்கட்கிழமை, 7ஆம் தேதி அதே போல் செவ்வாய்க்கிழமை ஆகிய தேதிகளிலே பார்த்தீங்க அப்படின்னா 70 வயதிற்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இல்லத்திற்கு சென்று அத்தியாவசிய பொருட்களை வந்து விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு தேதிகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த தாயுமானவர் திட்டத்திலே யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, தாயுமானவர்கள் திட்டத்தின் கீழ் எல்லோருக்கும் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி விநியோகம் செய்யப்படுமா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியிலே இருக்கிறது. எல்லோருக்கும் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி விநியோகம் செய்யப்பட மாட்டாது. 70 வயதிற்கு மேற்பட்ட மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கு மட்டுமே ரேஷன் பொருட்கள் விநியோகம் என்பது செய்யப்படும். இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னா, தாயுமானவர் திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வர பொதுமக்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது திட்டத்திற்கான தகுதியுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம். உங்கள் பகுதியில் நடக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம், பொது விநியோக திட்டம் குறைதீர்ப்பு முகாம் ஆகியவற்றில் நேரடியாகவே சென்று விண்ணப்பிக்கலாம் என அரசு தெரிவிச்சிருக்காங்க. இதுவரை திட்டம் குறித்து தெரியாதவர்கள் அறிந்து கொண்டு ரேஷன் அட்டை வைத்திருப்புக்கும் வயது முதிர்ந்தவருக்கும் நேரடியாகவே சென்று விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதே போல ரேஷன் பொருட்கள் வாங்கவில்லை அப்படின்னா, ஒரு வேளை குறிப்பிட்ட தேதியில் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும்போது வாங்கவில்லை என்றால் என்ன செய்வது அப்படின்னா, அதற்கும் அரசு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. முதியவர்களுக்கு பதிலாக அக்குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லது வேறு யாரேனும் அடுத்த நாள் ரேஷன் கடைகளுக்கு சென்று வாங்கலாம். ஆனால் அவரும் இந்த முதியவர்களுக்காக வழங்குகிறேன் என பிரதிநிதி படிவத்தை நிரப்பி கொடுக்க வேண்டும். இவற்றெல்லாம் செய்தால் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வருவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வருவதற்கு இன்னொரு வழி என்பது இருக்கிறது. வாரந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலே நடக்கும் குறைதீர்ப்பு முகாம்களில் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வருவதற்கான விண்ணப்பத்தை கொடுக்கலாம். மாவட்ட ஆட்சியர் உங்கள் விண்ணப்பத்தை சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி வைத்து ஒரு நடவடிக்கையும் எடுப்பார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழக அரசு இப்ப சமீபத்திலே தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் தாயுமானவர். அதாவது வயது முதிர்ந்த நபர்கள், 70 வயதுக்கு மேற்பட்டக்கூடிய நபர்கள், அதே போல பாத்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள், இவர்களெல்லாம் ரேஷன் கடைகளுக்கு நடந்து சென்று வாங்குவது, அங்க இருக்கக்கூடிய வெயில்களை நின்று வாங்குவது மிக சிரமமான ஒரு விஷயம். அதுவும் வரிசையில் நின்று வாங்கக்கூடிய நேரத்திலே 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலாக காலதாமதம் என்பது ஆகிறது அப்படின்னு சொல். அந்த பிரச்சனையிலிருந்து முதியோர்களையும் மாற்றுத்திறனாளியும் காப்பாற்றுவதற்குத்தான் தமிழக அரசின் சார்பாக நமது ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய முக்கியமான திட்டத்தை கொண்டு வந்திருந்தார். வீடு தேடி ரேஷன் பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். இது ஒரு அற்புதமான ஒரு திட்டம் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கக்கூடிய நபர்களுக்கு விண்ணப்பிக்க நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நமது ஐயா ஸ்டாலினுடைய போடக்கூடிய அந்த முகாம்களும் சரி, அதே போல மாவட்ட ஆட்சியர்களும் சரி, நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.